Thoothukudi மாவட்டம் விளாத்திகுளம் அருகே ட்ரைசைக்கிள் மீது கார் மோதியதில் 3 பேர் உயிரிழந்தனர். 7 வயது சிறுவன் சதீஷ் உட்பட 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர் இந்த விபத்தில். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மகேஸ்வரன், இந்த விபத்து எப்படி நேரிட்டது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் பகுதியைச் சேர்ந்த தங்கம்மா, மாரியம்மா, சதீஷ், சிலம்பரசன் ஆகிய 4 பேரும் ட்ரைசைக்கிள் மூலமாக பழைய பேப்பர், பழைய பிளாஸ்டிக் பொருளை எடுத்து விற்பனை செய்து தொழில் செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று Thoothukudi மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள சூரங்குடி, சண்முகாபுரம் உள்ளிட்ட பகுதியில் பழைய பொருட்கள், அந்த பழைய பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கி கொண்டு ட்ரைசைக்கிள் மூலமாக தங்கள் ஊருக்கு சென்று கொண்டிருக்காங்க. அப்ப சென்று கொண்டிருக்கும் போது கீழே சண்முகபுரம் கிராமத்திலிருந்து கிழக்கு கடற்கரை நோக்கி கடக்க முயன்ற போது கன்னியாகுமரியிலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி சென்ற சொகுசு கார் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துக்குள்ளானதில் ட்ரைசைக்கிள் வந்த தங்கம்மா, மாரியம்மா, 7 வயது சிறுவன் சதீஷ் ஆகியோர் 3 பேருமே சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். அதே போல அந்த ட்ரைசைக்கிள் வந்த சிலம்பரசன் படுகாயமடைந்தார். அதே போன்று சொகுசு காரில் பயணித்த கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ், அதனுடைய ஓட்டுநர் ஜெனித், குமரி தங்கம் ஆகிய 4 பேரும் காயமடைஞ்சாங்க. இந்த காயமடைஞ்சவங்க அனைவரும் Thoothukudi அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த உயிரிழந்த 3 உடல்களையும் சூரங்குடி போலீசார் மீட்டு உடற்கூறுக்காக விளாத்திகுளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். அது மட்டுமின்றி இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வராங்க.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன். இடைவேளைக்கு பிறகு தொடர்.